ஹரஹர மகாதேவா. அஸ்வத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமஹி தன்யோ சூரிய பிரசோதயாது. எல்லாம் வல்ல உலகக் கோயில் அடியார்களுக்கு முதற்கண் தைப்பொங்கல் நன்னாள் வாழ்த்துக்களை ஆசிகளையும் கூறுவதில் பெருமிதம் அடைகின்றோம். உண்மையிலே எங்களுடைய முதுமொழிகளுக்கு அமைய தை மாதம் பிறந்தாலே எல்லோருக்கும் நல்ல காலம் வழிபிறக்கும் என்று முதியோருடைய வாக்குகள் சொல்லப்பட்டிருந்த போதும், ஒவ்வொரு வருடமும் தை பிறக்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே நல்லது நிகழ வேண்டும் என்ற எண்ணங்களோடு எங்களுக்கு மனிதர்களுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்திலே வாழுகின்ற அனைத்து ஜீவராசிகளும் நல்லபடியாக இந்த வையகத்தில் வாழ வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆகவே நாங்கள் வாழுகின்ற ஒழுக்க விழுமிய பண்புகள், அதனோடு இணைந்த பண்பாட்டியல் விழுமிய பண்புகளோடு ஒழுங்குமுறையாக வாழுகின்ற போதுதான் அந்த இறைவனுக்கு அருகிலே நாங்கள் செல்ல முடியும், அவருடைய பாதார விந்தத்தை தொட முடியும். ஆகவே இறைவன் என்று சொல்லுகின்றோம், கடவுள் என்று சொல்லுகின்றோம். யாவையும் கடந்த பொருள், இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்ற சக்தி, நிமித்தகாரன் என்றெல்லாம் சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் கூட எமது இரு விழிகளினாலும் ஒவ்வொரு நாளும் காலையில் சந்தியா காலங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலங்களில் முதற்காலமாக அதிகாலையிலே சூரியன் உதிக்கின்ற போது கதிரவனை தரிசினம் சூரிய மூர்த்தி என்று தான் சொல்லுவாங்க. சூரியன் என்று சொல்லலாம், சூரிய மூர்த்தி, ஆதித்ய மூர்த்தி, அப்படி லோகப்பிரகாச மூர்த்தி, கைவர்த்தன மூர்த்தி என்று சூரியனுக்கு பன்னிரண்டு மாதங்களுக்கும் நாமங்கள் சொல்லப்படுகின்றது. அதிலே இந்த சூரியன் அல்லது சூரிய மூர்த்தி என்று சொல்லப்படுவது வடமொழி பிரயோகமாக இரு இருக்கின்ற தன்மையிலே தமிழ் மொழியின் மூலமாக பார்ப்போமா இருந்தால் ஆதவன், கதிரவன் என்றெல்லாம் வெய்யோன் என்ற தூய தமிழ் சொற்களும் இருக்கின்றன. ஆகவே தமிழர்களாகினால் கதிரவன், கதிரவன் என்று சொல்லுகின்ற போது தன்னுடைய ஒளி பிளம்புகளை, கதிர்களை, தன்னுடைய கதிர்களை இந்த உலகத்துக்கு ஒளியை கொடுப்பதன் மூலமாக இருக்கின்ற ஜீவராசிகள் அனைத்தும் அமைதி, சாந்தி, சமாதானம் என்ற வகையிலே சாத்வீகத்துடன் வாழ வேண்டும் என்ற தன்மையிலே சொல்லப்படும். அந்த வகையில் உலகக் கோயில் இன்றைய தினம் உலகக் கோயில் இயக்குனர் ராஜகருணா, மகன் ராஜ இலக்கியன், அதோடு இணைந்த குடும்பங்கள் மற்றும் அடியார்கள் அனைவருக்குமே நல்லதே நடக்க வேண்டும் என வேண்டுவதோடு உலகக் கோயிலை பற்றியும் இந்த தைத்திருநாளில் விஷயங்களை சொல்ல வேண்டும். நாலாயிரம் பதிவுகளை தாண்டி வீறு நடை போடுகின்ற உலகக் கோயில். ராஜகருணா அவர்கள் பதினாறு வயதிலேயே சமூக சேவையோடு ஈடுபட்டு ஈழத்திலே ஆலயங்களோடும் சரி, சமூக நிறுவனங்கள், சனசமூக நிறுவனங்களோடும் சரி, அதோடு இணைந்து தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக சமூகத்துக்கு இல்வாழ்வையில் இருந்தாலும் கூட சமூகத்தோடு அர்ப்பணித்தவர் என்பதை நான் அறிந்தேன். அது மட்டுமல்லாமல் இங்கே Germany யில், ஐரோப்பாவில் இருந்த பல நாடுகளுக்கும் சென்று Germany யிலும் அந்த பத்திரிகை துறையின் ஊடாக இன்றைய தினம் மின்னிதழ்கள், அடுத்தது எங்களுடைய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு ஏற்ப அவற்றையெல்லாம் இன்று சகல சமய சமூக தமிழ் பண்பாட்டியலுக்கு அமைய அந்த விடயங்களையெல்லாம் கண்ணெதிரே கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வகையில் உலகக் கோயில் அடியார்களுக்கும் ராஜகருணா ராஜ இலக்கியன் குடும்பத்தாரும் அனைவரும் சீரும் சிறப்புமாக நிறைவான செல்வத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி, ஏனைய ஜீவகாருண்ய தத்துவத்தோடு ஏனைய ஜீவராசிகளும் இந்த உலகத்திலே இந்த பிரபஞ்ச சக்தியோடு வாழ வேண்டும் என வேண்டி அருளாசி வழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.